Viewers, Baakiyalakshmi new promo. Baakiya வந்து கோபிக்கிட்ட எந்த காரணத்துக்காகவும் நான் உங்கள் கூட சேர மாட்டேன், உங்கள் மனசில் அப்படி ஒரு எண்ணம் இருந்தால் அழிச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அப்போ ராதிகாவுக்கு பாக்கியா நல்லவங்க அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வருது. உடனே பாக்கியா கிட்ட என்னை மன்னிச்சிருங்க பாக்கியா, பார்க்கல நீங்களும் கோபியும் பேசிக்கிட்டு தான் கேட்டேன், நான் தான் வந்து உங்களை தப்பாக நினச்சிட்டேன், கோபியை வந்து பங்கு போடுறீங்களோன்னு நினச்சிட்டு, ஆனால் நான் நினச்சது தான் தப்பு. ராதிகா நீங்கள் நினைக்கிறது எல்லாமே தப்பு தான் ராதிகா, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், உங்களையும் கோபி ஒன்று சேர்த்து வைக்கணும் தான் நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் என்ன தெரியுமா நினைக்கிறீங்க, நான் ஏதோ அவர் கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு நினைக்கிற மாதிரி தான் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்போ சொல்கிறது தான் இப்போவும் சொல்கிறேன், நான் அவர் கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு ஒரு நாளும் நினச்சது கிடையாது. அதனால நீங்கள் அந்த ஒரு மைண்ட் தாட் இருந்தால் இதோட அழைச்சிக்கோங்கன்றாங்க. நான் தான் சொல்கிறேன்ல, ரெண்டு பேரும் ஒன்று சேர நாங்கள் நினைக்கலன்ட்டு, அப்படி இருந்தோம் நீங்கள் அப்படி ஒரு எண்ணத்துல இருந்தால் எப்படி ராதிகான்றாங்க. சாரி பாக்கியா, என்னை மன்னிச்சிடுங்க, நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். கண்டிப்பாக உங்களையும் கோபியை சேர்த்தணும்னு நினச்சிட்டேன்னா கண்டிப்பாக நான் சேர்த்துடுவேன். தேவையில்லாத என்னையும் அவரையும் கம்பேர் பண்ணி இப்படி பேசாதீங்கன்றாங்க. பாக்கியா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய மனசு பாக்கியா, என்னை மன்னிச்சிருங்க, நான் உங்களை தப்பாக நினச்சிக்குதுன்ட்டு சாரி கேட்குறாங்க. அதோட இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.